Sivakarthikeyan அவர்களுக்கு விரைவில் மூன்றாவது குழந்தை பிறக்க போவதாகவும் அதற்காக நிறைய ரசிகர்கள் தொடர்ந்து தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. சிவகார்த்திகேயன் அவர்கள் தற்பொழுது அவர் ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ண ஒரு வீடியோ காட்சிகள் தான் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் இந்த வீடியோ கூடவே சேர்ந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு தற்பொழுது மூன்றாவது குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் தற்பொழுது சோசியல் மீடியால ரசிகர்கள் மத்தியிலும் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு செய்தியை கேட்டதுமே பல ரசிகர்களும் தொடர்ந்து எஸ்கே அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. ஏற்கனவே சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு முதலாவது பார்த்தீங்கன்னா ஆராதனா அப்படின்னு சொல்லக்கூடிய மகளும் இருக்காங்க. அதனை தொடர்ந்து குகன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகனும் இருக்காரு. இவரை தற்பொழுது நிறைய பேர் தொடர்ந்து குட்டி எஸ்கே அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. இப்போ இதனை தொடர்ந்து மூன்றாவது குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற மாதிரி செய்தியை கேட்டதுமே எஸ்கே அவருடைய ரசிகர்கள் தொடர்ந்து நிறைய பேர் இவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எஸ்கே அவர்களுக்கு நீங்க வாழ்த்துக்கள் சொல்ல நினைச்சா அதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நடிகை நயன்தாரா தற்பொழுது தன்னுடைய வெக்கேஷனை கொண்டாட ஹாங்காங் சென்றுள்ள நிலையில கணவர் விக்னேஷ் சிவனுடன் ரொமான்டிக் புகைப்படத்தை பகிர்ந்திருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய பல ரசிகர்களும் இந்த ஒரு வீடியோக்கு லைக்ஸ்களை அள்ளி குவிச்சிட்டும் வராங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நடிகை நயன்தாரா அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள்ல நடிக்க இருக்காங்க. இந்த நிலையில தான் இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்களுடைய இயக்கத்துல LIC திரைப்படமும் வெளிவர இருக்கு. இந்த நிலையில தான் தற்பொழுது நடிகை நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இருவருமே அவங்களுடைய வெக்கேஷனை கொண்டாட ஹாங்காங் வரைக்கும் சென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகை நயன்தாரா அவங்க ஃபேமிலி ட்ரிப்பா தான் இந்த ஒரு ட்ரிப்பை போயிருக்காங்க. காரணம் அவங்களுடைய குழந்தைகளோட இந்த ஒரு ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய போட்டோஸும் நிறையவே ஷேர் பண்ணியிருக்காங்க. நயன்தாரா அவர்களை ரொம்ப நாட்களா அப்படி வந்து நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ல மட்டுமே பார்த்த ரசிகர்களுக்கு இந்த ஒரு லுக் பார்க்கறப்பவே ரொம்பவே வித்தியாசமாகவும் அதே போல அப்படி ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியான ஒரு ஸ்டைலிஷ் லுக்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் இந்த ஒரு போட்டோஸ்க்கு அவங்களுடைய லைக்ஸுகளையும் குவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ட்ரிப்ல அவங்க குழந்தைங்க கூடயும் ஜாலியா விளையாடக்கூடிய நிறைய போட்டோஸ் வீடியோஸையும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ரசிகர்கள் அடுத்தடுத்து இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து திரும்பவும் வந்துட்டு அப்படி காத்து வாக்குல ரெண்டு காதல் படம் மாதிரி ஒரு திரைப்படம் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.